ஏ வாங்க, இங்கே பாருங்க, வெளியில் கூட்டிகிட்டு போகிறனாலங்க இதுக்கெல்லாம் பாருங்க, அவங்க அம்மாவும் போகிறா. இவங்கெல்லாம் பாருங்க வெளியில் போய் ஆய் போகிறதோ கக்கா போ ச்சே ரெண்டும் ஒன்று தானே, கக்கா போகிறது ஒன்று போகிறதெல்லாம் செய்ய மாட்டாங்க. ஏ வாங்க குள்ளநேரி வா வா வா. எங்கே அவங்க ரெண்டு பேரும் எங்கே? அதுக்கு ரெண்டு மட்டும் வெளியிலையே வர மாட்டேங்குதுங்க. வீ எங்காவது விட்டுட்டா என்ன பண்ணுறதுன்னு வீட்டுக்குள்ளாரையே தான் போயிருந்தா. இந்த கருப்புட்டிக்கு ரெண்டும் தான் வருதுங்க கூடையே அவங்க அம்மா கூட்டிகிட்டு அப்படியே போவாங்க. எங்கே போனாலும் அதுக்கு போகிற வேலை வீட்டுக்குள்ளார தானுங்க அதுகளுக்கு வேலையே. சும்மா அப்படி நம்ம கூட்டிகிட்டு போனோம்னா ஜாலியாக நடந்து போயிட்டு வீட்டுக்கு போய் சரி வந்துட்டோம் நீ எல்லாம் பண்ணிக்கலான்ட்டு பண்ணுதுங்க. என்னதாங்க பண்ணுறது இந்த குட்டிகளை? ப்ளீஸ் யாருக்காச்சும் வேணும்னா சொல்லுங்கள். ஏன் வா இங்கே வா, அழைக்கி வா, போ. கக்கா போகிறதுன்னா போ. இங்கேயே இவளும் போயிடுறாளுங்க வாசல்லையே. குட்டிக்கு தான் போ குழந்தைங்க போகுதுன்னா இதுவும் சேர்ந்து போகுதுங்க வாசலில் குட்டிகளோட. எசிலி போட்டுக்கிட்டுங்க. போம்மா போங்க. அவங்க ரெண்டு பேரும் உள்ளே போயிட்டாங்க, பாதி வழி வந்துட்டு. வா அங்கே வா. இதுகளை என்னதானுங்க பண்ணுறது? பாத்ரூம் கூட்டிகிட்டு போகிறது ஒரு பெரிய வேலையாக இருக்குதுங்க. போகவும் மாட்டேங்குதுங்க. நானும் கூட்டிகிட்டு போகிறேன், ஆனால் போனால் தானுங்க அது. போ கக்கா போ அழகி, கக்கா போய்க்க ஒழுக்கமா. அப்புறமெல்லாம் மறுபடியும் மறுபடியும் நான் கூட்டிகிட்டு வந்துக்கிட்டு இருக்க மாட்டேன், எனக்கு வேலை இருக்குது, தைக்கிற வேலை. பாருங்க இங்கே வந்து உட்காந்துக்கிட்டேங்க. கல் கிடக்குதுங்க, அந்த கல் மேலே ஏறி உட்காந்துக்கிட்டேன். இவ்வளோ என்னை வேடிக்கை பார்த்துக்கிட்டே நிற்கிறாளுங்க. போனால் தானுங்க அது, அவுத்து விட்டாதான் இவ இதை போய் ஏழ்ரை இழுத்துட்டு வராளுங்களே. என்னங்க பண்ணுறது நாய்க்குட்டி வச்சுக்கிட்டு? ரொம்ப சேட்டைங்க, ஓவர் சேட்டை. போம்மா நின்று எதுக்கு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க? பாருங்க இந்த சங்கிலி பெருசாக இருக்குதுங்க, இதுக்கு காலில் உரசி உரசி காயமாகுதுங்க. வேறு சங்கிலி சின்னதாக வச்சுருந்தேங்க, அந்த சங்கிலியை இன்னொரு பையன் வந்து வாங்கிட்டு போயிட்டு இந்த சங்கிலியை கொடுத்துருக்குறானுங்க. இது புதுசு வாங்கி கொடுத்தாங்க, அது காணோம் தொலைச்சி போட்டாங்க. குட்டி ஓட்டு இருக்குது தம்பி, எல்லாமே குட்டி ஓட்டு. இன்னும் வீட்டில் ரெண்டு இருக்குது, வேணுமா? இருக்குதா? பொட்டைக்குட்டி தம்பி, கடுவங்குட்டியெல்லாம் போயிருச்சு, பொட்டைக்குட்டி தான் இருக்குது. என்ன பண்ணுறதுனே தெரியல, வச்சுக்கிட்டு ரொம்ப சிரமம். யாராவது கேட்டால் சொல்லுது. அம்மா பசங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்களா? சரிப்பா.
இங்கே பக்கத்துலேங்க நம்ம ரெண்டு தெருவு தள்ளிங்க அவங்க வீடு. இங்கேயும் வீடு இருக்குது. அவங்க மளிகை கடை வச்சுருக்குறாங்க. இப்போ அங்கேயுமே பஸ் ஸ்டாண்டு கிட்ட தான் கடை வச்சுருக்குறாங்களா, அங்கேயே பக்கத்துலேயும் வீடு இருக்குது. இங்கேருந்து அவங்க அம்மாலாம் கடையை போய் பார்த்துக்கறதுக்கு சிரமமாக இருக்குதுன்னு போட்டு அங்கேயே அந்த வீட்டுக்கு குடி போயிட்டாங்க. இங்கே வாடகைக்கு விட்டுட்டு. அவங்க தான் கேட்குறாங்க இத்தனை குட்டி போட்டிருக்குதுன்னுங்க. எல்லாருமே கேட்டாங்க, ஆனால் யாரும் வாங்க மாட்டேங்கிறாங்க. என்னங்க பண்ணுறது? ஏம்மா எனக்கு பொழுது போகலன்னு வந்து உட்காந்துக்கிறேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறியா நீ? அடியே வாசலை போய் நீ ஆய்ப்போ, உனக்கு இருக்குது குண்டியை அறுத்து விட்டுருவோம் அப்புறம் சொல்லிட்டேன். என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற நீ? இங்கே வந்து என்ன காத்தார வேடிக்கை பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கிறதுக்கு வந்தேன்னு நினச்சியா? இங்கே பாருங்க அவளை. ஏய் அழகி, இங்கே வா, அங்கே முள் இருக்குது, இங்கே வா. நரி, குள்ள நரி, பாருங்களா அவளை. சரியான சேட்டைங்க அது. என்ன வாயில் போட்டுக்கிட்ட? இங்கே வந்துட்டா ஒரே ஜாலிங்க உங்களுக்கு. பெரிய இடமா இருக்குதுங்களா இங்கே. வந்துட்டு அப்படியே அங்கே ஓடுறது இங்கே ஓடுறது, அங்கே கேட்டுக்குள்ளாரையே கத்திக்கிட்டு இருக்கிறாங்களாங்க. இங்கே வந்துட்டு ஜாலியாக இருக்குது உங்களுக்கு. நல்லா பெரிய காடாக இருக்குது, ஓடலாம். அவங்களுக்கு அது பெரிய காடு தாங்க, திரும்பூர் இருக்கிற பொடியானுங்களுக்கு. ஏய் இன்னும் எங்கடி என்னை கூட்டிகிட்டு போகிற? ஏய் இவளோட பாய் ஃப்ரெண்டெல்லாம் அந்த பக்கம் இருக்கிறாங்க, அங்கேயே இழுத்துட்டு போயிடுவாளாட்டிருக்குதுங்க. வா போதும், நீ குட்டி போட்டதே போது. இதைவே நான் என்ன பண்ணுறேன்னு தெரியாம முழிச்சிக்கிட்டு இருக்கிறேன். இன்னும் நீ ஓடிக்கிட்டே நின்று நம்ம நாள் ஆகாது சாமி. என்னங்க பண்ணுறது? இது குட்டி போட்டதையே பார்க்க மாட்டேங்கிறாளுங்க இவ. குட்டி போட்டதையே ஒழுக்கமாக பார்க்க மாட்டேங்கிற. இதில் வேற இன்னும் அடுத்த குட்டி ஓரக்கு அங்கே நிற்கிங்க, அங்கே அங்கே தான் இருக்குது. அங்கே நாய்களாம் தான் எங்கள் வீட்டு வாசலில் வந்து நின்று கத்து கத்துன்னு கத்தி சண்டையே வந்துருச்சுங்க எனக்கு எங்கள் அப்பாவுக்கு. இங்கே பாருங்க சீம்பிளிங்க மரம். இங்கெல்லாம் இருக்கிறதெல்லாம் வெட்டி விட்டாங்க. அந்த பக்கம் இருக்கிறது போய் பொறிக்கவும் முடியாதுங்கல்ல. சரி வாமா நம்ம வீட்டுக்கு போகலாம். நீ ஒன்றும் போக மாட்ட, மேலே போய் தாங்க இவ போகிறா. எப்போ பாரு மாடியில் மொட்டை மாடியில் போனோம்னாலே அன்னைக்கு அத்தனை வாடு வீட்டில் சுத்தம் பண்ணுனாலங்க. இப்போ போய் பாருங்கங்க, நாரி நச நசத்து கிடக்குதுங்க. மேலேயே போகிறது இல்லைங்க நான். எங்கேங்க போகிறது, போனாலே வாந்தி வருது நம்மளுக்கு. ஏ வா, ஏதோ படிக்கட்டில் உட்காந்துருந்தேங்க, அதுலேயும் இந்த பொடியானுக்கு வேலை பார்த்து வச்சுருக்குதுங்க. நீ எல்லாம் கழுவி விடணும் சுத்தமாக. ஏ குள்ளநரி போகலாமா? வா. ம் எதுக்கு சண்டை? ஏய் ம் ஏ குண்டு பாப்பா, எதுக்கு சண்டை ஓடிக்கிட்டு இருக்கிற? குள்ளநரி வா. இதுதாங்க குள்ளநரி. இது இது குண்டு பாப்பா. சரி வாங்க போகலாம், வீட்டுக்கு போகலாம். ஓகேங்க, ஸ்டோரேஜ் முடிஞ்சிருச்சுன்னு வந்துருச்சுங்க. நீ நின்று போயிருங்க. நானும் டெய்லி வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணிவிட்டு எடுக்கிற வீடியோவை அழிச்சி விட்டுக்கிட்டு இருக்கிறேங்க. இந்த பையன் எது எது ஆகாதோ அதெல்லாம் எடுத்து விட்டாதான் ஆகுங்க. நம்ம போய் எடுத்து விட்டோம்னாலும் சண்டைக்கு வரானுங்க. என்னை கேட்காம எதுக்கெல்லாம் அழிச்சோமான்னு கேட்குறாங்க. ஓகேங்க, சரிங்க, மறக்காமல் நம்ம Tailor mom சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு லைக் போட்டு விடுங்க ப்ளீஸுங்க. Please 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 please. Okay, thank you.